அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். கற்பனை செய்யாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா? மனிதர்கள் எல்லோரும் கற்பனையில்தான் வாழ்கிறார்கள். நீங்க கூட கற்பனை செய்யறீங்க இல்லையா? அந்த கற்பனைகள் எப்படி இருக்கிறது? நீங்க ஒரு கற்பனை பண்றீங்க, அந்த கற்பனையால் நமக்கு எந்த விதமான பலன் கிடைக்கும், பயன் கிடைக்கும் என்று எப்போவாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீங்களா? பெரும்பாலானோர் பேசுவது கேட்டிருப்பீங்க. அவர் என்னங்க பண்றாரு, அவரு ஆகாயத்துல கோட்டை கட்டின்னுக்கிறார் சொல்றாங்களா இல்லையா? பல பேரு மனதளவில் எதையோ சிந்தித்துக் கொண்டிருப்பதை தான் ஆகாயத்துல கோட்டை கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பனைகள் நிறைவேறாத ஒன்றாகத்தான் நிறைய பேருக்கு இருக்குது. மனசுல பலவிதமான ஆசைகள், அவை கற்பனைகளாக மாறுகிறது. உங்களுக்கு கூட அது போல இருக்கும். இந்த கற்பனைகள் சில நேரங்களில் நம்மளை என்ன பண்ணுதுன்னா குழப்பத்திற்கு ஆளாக்குகிறது. மனநோய்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. ஒருத்தன் நடந்து போறான், அது ஒரு இருட்டான இடம். அங்க அவன் எதிரில் ஒரு நீண்ட கயிறு இருக்கிறது, தடிமான கயிறு ஒன்று இருக்கிறது. இவனுக்கு தூரத்திலிருந்து பார்க்கும்போது அந்த வளைந்து வளைந்து இருக்கிற அந்த கயிறை பார்க்கும்போது இவன் கற்பனை என்னவாகுதுன்னா, ஐயோ பாம்பு ஒன்று நீண்டா படுத்து கொண்டிருக்கிறது என்று அவன் நினைக்கிறான். அப்படி அவன் கற்பனை செய்த போது அவனுடைய உடலில் அந்த பயமானது என்ன ஆகிறது, அதிகமாகிறது. இருதய துடிப்பு வேகமாக அடித்துக் கொள்கிறது. உடம்புல வேர்வையானது வர ஆரம்பிக்கிறது. உடல் பதட்டம் அடைகிறது இல்லையா? கற்பனை தான். ஆனா அந்த கயிறை பாம்பாக நினைத்ததனுடைய விளைவு, அந்த கற்பனையினுடைய விளைவு உடல்ல எவ்வளவு பெரிய மாற்றங்களை எடுத்துன்னு வருது பாருங்க. அப்போ கற்பனை என்பது உடலை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் இருக்குது.
ஒருத்தன் ஒரு காலி அட்டைப்பொட்டி, பெரிய அட்டைப்பொட்டி, அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கின்னு அந்த காலி அட்டைப்பொட்டி எடுத்துக்கின்னு தோள் மேலே வச்சு நடந்து போகிறான். அதை பார்ப்பதற்கு ஒரு சின்ன விலங்கை உள்ள அந்த அட்டைப்பொட்டிக்குள்ள வச்சிருக்கிற மாதிரியோ, அந்த துவாரங்கள் அந்த விலங்கு சுவாசிப்பதற்கு அந்த துவாரங்களை ஏற்படுத்திய மாதிரியோ இருக்குது. அப்படி தூக்கின்னு போகும்போது வீதியில் வந்தவர்கள், என்னப்பா அந்த பெட்டியில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுல கீரி புள்ள இருக்கு அப்படின்றான். எதுக்காக கீரி புள்ளைய எடுத்துன்னு போற? நான் எப்பயுமே மாலை நேரத்துல மது அருந்துற பழக்கம் எனக்கு இருக்குது. நான் மது அருந்திட்டேன்னா என்னை சுத்தி பாம்புங்க வந்து என்னை கடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு கற்பனை உருவாகுது. அந்த நேரத்துல இந்த கீரி புள்ளையை எடுத்து விட்டேன்னா கீரி புள்ளைய பார்த்து அந்த பாம்புகள்லாம் பயந்து போயிடும். அதனால நான் அதை எடுத்துன்னு போறேன். நான் ஏம்பா நீ குடிச்சா உனக்கு வந்து கற்பனை வருது, அந்த கற்பனையில பாம்பு வருது, அதை விட்டுட்டு நீ பயந்துக்கின கீரி புள்ள எடுத்துன்னு போறேன்றிய, பாம்பும் கற்பனை தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்றான், இந்த அட்டைப்பொட்டியில இருக்கிற கீரி புள்ளியும் கற்பனை தான், இது காலி பொட்டின்றான். இப்போ நாம் நினைக்கிற அந்த கற்பனைகள் எப்படிப்பட்டதா இருக்குது பாருங்க. ஏதோ ஒன்றை பார்க்கிறோம், உடனே கற்பனை செய்கிறோம். யாரையோ ஒருத்தரை பார்க்கிறோம், அவரை மாதிரி நம்ம ஆயிடுவோமான்னு கற்பனை பண்றோம். ஏதோ ஒரு பெரிய பொருளை பார்க்கிறோம், அதை நம்ம வாங்கிடுவோமா கற்பனை பண்றோம். எவ்வளோ கற்பனைகள், த இமேஜினேஷன் எவ்வளோ. ஆனா இந்த கற்பனைகள் எல்லாம் எதற்கும் பயன்படாது, எதற்கும் பலன் தராது. இதனால உடல் பாதிப்பு, மன பாதிப்பு ஏற்படும். நம்ம சும்மாவே தனியா உக்காந்து இருக்கிறது, எதையோ நினைச்ச மாதிரி இருக்கிறது. அப்போ அந்த கற்பனைகள் எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, நம்மால் அந்த கற்பனையை சாதிக்கக்கூடியதாக இருக்கணும், அதை வந்து முடிக்கக்கூடியதா இருக்கணும், நம்மை உயர்த்தி கொள்ளக்கூடியதா இருக்கணும். ஏதோ ஒரு பொருள் இது வரைக்கும் உலகத்துல கண்டுபிடித்த கண்டுபிடிப்பாளர்கள், கவிஞர்கள், இசை அமைப்பாளர்கள், ஓவியர்கள், சிற்பிகள், இவர்களெல்லாம் தான் எதை சாதிக்க போகிறோமோ அதை பற்றிய கற்பனையில் இருந்தார்கள். ஒரு அழகான சிலையை உருவாக்கணும். முதல்ல அந்த சிற்பி கற்பனை செய்கிறான், அந்த அழகான சிலை எப்படி இருக்கணும், முகம் எப்படி இருக்கணும், அதனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கணும், இப்படி அவன் முதல்ல அதை கற்பனை செய்கிறான்.
அந்த கற்பனை அவன் அழகான சிலை உருவாகிறது. ஒரு ஓவியனுக்கு அந்த கற்பனை நல்ல ஓவியத்தை தருகிறது. ஒரு இசை அமைப்பாளருக்கு அந்த கற்பனை நல்ல இசையை தருகிறது. ஒரு பாடல் ஆசிரியருக்கு அவனுடைய கற்பனை அருமையான பாடலை தருகிறது. ஒரு கண்டுபிடிப்பாளருடைய கற்பனை பல கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்திற்கு தருகிறது. அப்ப எதையோ ஒண்ணு சாதிக்கக்கூடிய கற்பனையாக இருக்கணும், வெற்றி பெறக்கூடிய கற்பனையா இருக்கணும், சரித்திரம் படைக்கக்கூடிய கற்பனையா இருக்கணும். அப்போ வீணான கற்பனையெல்லாம் விடுத்து விட்டு யாரோ ஒரு சினி ஆக்டரை பார்த்துட்டு நான் அது போல ஆகணும் நினைச்சா அந்த கற்பனையால் எந்த பயனும் இல்லை. அப்போ அந்த கற்பனை உங்களுக்கு உருவாகும் போது அதை விட்டுட்டு எதை நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற குறிக்கோள், லட்சியம், அதை பற்றிய கற்பனை உங்கள் மனதில் உருவானால், அதை பற்றிய மனதிலே ஒரு மனக்கோட்டையை நீங்கள் கட்டினால், இந்த கற்பனைகள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வெற்றிகளை எடுத்து வந்து தரும். உங்களால் சாதிக்க முடியும், வெற்றியாளனாக மாற முடியும். தேவையில்லாத, எதற்கும் பயன்படாத, எதற்கும் உபயோகப்படாத வீணான கற்பனைகளை விட்டுவிட்டு லட்சிய கற்பனைகளை நீங்கள் கற்பனை செய்ய ஆரம்பித்தால் உங்களால் ஒரு பெரிய வெற்றியாளனாக மாற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.